குமரகுருபர சுவாமிகள் அருளிய சகலகலாவல்லி மாலை. ராகம் சரஸ்வதி, தாளம் ஆதி மற்றும் கண்டநடை. திருச்சிற்றம்பலம். வெண்தாமரைக்கன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது கோலோ சகமேழும் அளித்து உண்டான் ஊரங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகல கலாவல்லியே. ஏ நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே கனதனக் குன்றும் ஐம்பார் காடும் சுமக்கும் கரும்பே சகல கலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ள முதுகாந்து உன் அருட்கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ உளம் தொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவர் புலவோர் கவிமழை சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகல கலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகல கலாவல்லியே. பஞ்சப்பிதம் தரு செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராததென்னே நெடும் தாட்கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்த வீசும் ஒத்திருந்தாய் சகல கலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்கா எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே.
பாட்டும் பொருளும் பொருளாற் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்டரு. தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிமப்பேடே சகல கலாவல்லியே. சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர். செல்விக்கரீதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வ பேரே சகல கலாவல்லியே. சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலந்தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன் நம் நாண நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகல கலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்டளவில் பணியச் செய்வாய் படைப்போன் முதலாம். விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே. கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே. விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே. சகல கலாவல்லியே. சகல கலாவல்லியே. திருச்சிற்றம்பலம்.